Welcome to Krishna Academy. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல சிலப்பதிகாரம் பார்ட் த்ரீ வீடியோ பார்க்க போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்ட் வீடியோ கொடுத்தாச்சு. பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். இல்லைன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா T N P S C Tamil syllabus வைஸ்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும், அதுக்குள்ள நீங்க படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா out of book questions and previous year questions மட்டும்தான். ஓகே, குயிக்காக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் எந்த காதையில் தன்னை பற்றி குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னா இறுதி காதையாகிய வரம் தரு காதை. ஓகே, கொஸ்டின் இரண்டு, குணவாயிற் கோட்டம் எங்கு உள்ளது அப்படின்னா சேர நாட்டில் உள்ளது. குணவாயிற் கோட்டம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இளங்கோவடிகள் வந்து துறவு பூண்டுட்டு இங்கதான் போய் உட்காந்துருப்பாரு. சரியா? கொஸ்டின் மூணு, சிலப்பதிகாரத்தின் வாழ்த்து பகுதி யாரை வாழ்த்துகிறது? திங்கள், ஞாயிறு, மலை. ஓகேவா? இந்த பாடல் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. கொஸ்டின் நாலு, சிலப்பதிகாரத்தில் எவ்வகை பாவகை கையாளப்பட்டுள்ளது? ஆசிரியப்பா மற்றும் கொச்சக கலிப்பா. கொஸ்டின் ஐந்து, மாதவியின் தாய் பெயர் என்ன? சித்திராபதி. ஓகே, கொஸ்டின் ஆறு, கண்ணகியின் தோழி பெயர் என்ன? தேவந்தி. கொஸ்டின் ஏழு, தேவந்தியின் கணவன் யார்? பாசண்ட சாத்தன். கொஸ்டின் எட்டு, மாதவியின் தோழியின் பெயர் என்ன? வயந்த மாலை. ஓகே, கண்ணகியோட ஃப்ரெண்டு யாருன்னா தேவந்தி, மாதவியோட ஃப்ரெண்டு வயந்த மாலை. ஓகே, கொஸ்டின் ஒன்பது, சிலப்பதிகாரத்தில் வரும் பெண் சமணத்துறவி யார் அப்படின்னா கவுந்தியடிகள். ஓகே, கொஸ்டின் பத்து, சிலப்பதிகாரத்தில் வரும் ஆண் பௌத்த துறவி யார் அப்படின்னா அறவண அடிகள். கொஸ்டின் பதினொன்னு, மாதிரியின் மகள் பெயர் என்ன? ஐயை. இந்த மாதிரி யாருன்னா இவங்க வீட்டுலதான் போய் கோவலனும் கண்ணகியும் இருப்பாங்க. சரியா? மதுரையில போய் இருப்பாங்க இல்லையா? அப்போ வந்து இந்த மாதிரி வீட்டுலதான் போய் இருப்பாங்க. கொஸ்டின் பன்னெண்டு, மாதவியின் நலம் விரும்பி யார்? கௌசிகமானி. கொஸ்டின் பதிமூணு, கோவலனின் நண்பன் பெயர் என்ன? மாடலன். ஓகே, கண்ணகி ஃப்ரெண்டு யாரு? தேவந்தி. மாதவிக்கு ஃப்ரெண்டு யாரு? வயந்த மாலை. கோவலனோட ஃப்ரெண்டு யாரு? மாடலன். கொஸ்டின் பதினாலு, கோவலன் கண்ணகிக்கு மதுரை செல்ல வழிகாட்டியவர் யார்? மாங்காட்டு மறையோன். கொஸ்டின் பதினைந்து, மதுரையின் காவல் தெய்வம் எது? மதுராபதி. கொஸ்டின் பதினாறு, மாதவியின் முதல் கடிதத்தை கோவலனிடம் கொண்டு சேர்த்தது யார்? வயந்த மாலை. கொஸ்டின் பதினேழு, மாதவியின் இரண்டாம் கடிதத்தை கோவலனிடம் கொண்டு சேர்த்தது யார்? கௌசிகமானி. கொஸ்டின் பதினெட்டு, கண்ணகிக்கு கோயில் கட்டியவர் யார்? செங்குட்டுவன். ஓகேவா? இளங்கோவடிகளோட அண்ணன். கொஸ்டின் பதினொன்பது, செங்குட்டுவனின் மனைவி பெயர் என்ன? வேண்மாள்.
கொஸ்டின் இருபது, கண்ணகி கோவிலின் முதல் பெண் பூசாரி யார்? தேவந்தி. கண்ணகியோட ஃப்ரெண்டு இல்லையா இவங்க? ஸோ இவங்க தான் ஃபர்ஸ்ட் பூசாரியா இருக்காங்க அந்த கோயிலுக்கு. கொஸ்டின் இருபத்தி ஒன்னு, சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று பாடியவர் யார்? பாரதியார். இருபத்தி ரெண்டு, கண்ணகிக்கு இமயமலையில் சிலை எடுத்த போது உடனிருந்த அரசர்கள் யார்? இலங்கை மன்னன் கயவாகு, சோழ மன்னன் பெருநற்கிள்ளி, கனக விஜயன். ஓகேவா? இவங்க மூணு பேரும் கூட இருந்திருக்காங்க. கொஸ்டின் இருபத்தி மூணு, கண்ணகி கோயில் எங்க உள்ளது அப்படின்னா கேரள மாநிலம் திருவஞ்சிக்களம். ஓகே. கொஸ்டின் இருபத்தி நாலு, கண்ணகி என்ற சொல்லின் பொருள் என்ன? கண்களால் நகுபவள். ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. கொஸ்டின் இருபத்தி அஞ்சு, சிலப்பதிகாரம் என்பதை விட சிறப்பதிகாரம் என்பதே சிறந்தது என்று கூறியவர் யார்? உவேசா, நம்ம தாத்தா. கொஸ்டின் இருபத்தி ஆறு, தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் என்று கூறியவர் யார்? மு வரதராஜனார். கொஸ்டின் இருபத்தி ஏழு, அதிராத பேச்சும் உதிராத சிரிப்பும் உடையவர் யார்? கண்ணகி. கொஸ்டின் இருபத்தி எட்டு, இந்திர விழா குறித்து கூறும் நூல்கள் யாவை அப்படின்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். கொஸ்டின் இருபத்தி எட்டு, காய்கதிர் செல்வனே கல்வனோ என் கணவன் என்று கேட்டவர் யார்? கண்ணகி. இருபத்தி ஒன்பது, புறாவின் துன்பத்தை போக்கிய சோழ மன்னர் யார்? சிபி மன்னன். கொஸ்டின் முப்பது, மகனை தேர் சக்கரத்தில் இட்டு கொன்றவன் யார்? மனுநீதி சோழன். கொஸ்டின் முப்பத்தி ஒன்னு, கண்ணகியின் கால் சிலம்பில் உள்ள பரல்கள் எது? மாணிக்க பரல்கள். கொஸ்டின் முப்பத்தி ரெண்டு, பாண்டிமாதேவியின் கால் சிலம்பில் உள்ள பரல்கள் எது? முத்து பரல்கள். சரியா? கொஸ்டின் முப்பத்தி மூணு, இறைவனை நடனமாடச் செய்தவள் யார்? பத்ரகாளி. கொஸ்டின் முப்பத்தி நாலு, காட்டை இருப்பிடமாக கொண்டவள் யார்? காளி. கொஸ்டின் முப்பத்தி ஐந்து, தாருகனின் மார்பை பிளந்தவர் யார்? துர்க்கை. கொஸ்டின் முப்பத்தி ஆறு, கண்ணகி சிலைக்கு எடுத்த கல்லை நீராட்டிய ஆறு எது? கங்கை ஆறு. கல்லு வந்து இமயமலையில போய் எடுத்திருப்பாங்க. ஸோ பக்கத்துல தானே கங்கை ஆறுன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்காங்க, அங்கதான் வந்து கல்லை நல்லா நீராட்டிட்டு கொண்டு வந்திருக்காங்க. கொஸ்டின் முப்பத்தி ஏழு, கண்ணகிக்கு கோயில் எடுக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? வேண்மாள். யார் இந்த வேண்மாள்? சேரன் செங்குட்டுவனின் மனைவி. ஓகேவா? கொஸ்டின் முப்பத்தி எட்டு, சிலப்பதிகாரத்தின் கிளை கதைகள் யாவை அப்படின்னா கொற்கை பாண்டியன் கதை, வார்த்திகன் கதை, சதுக்க பூதம், நாளங்காடி பூதம், ஊர்வசி சாபம், தேவந்தி கதை. சரியா? இதெல்லாம் கிளை கதைகள். கொஸ்டின் முப்பத்தி ஒன்பது, சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள செய்திகளில் சில. சரியா? இளங்கோவடிகளுக்கு கண்ணகியின் வரலாற்றை கூறியவர் சீத்தலை சாத்தனார்.
கண்ணகியின் வரலாற்றை சீத்தலை சாத்தனார் எழுத வேண்டும் என்று சொன்னவர் இளங்கோவடிகள். சரியா? கதை தெரிஞ்சவர் சீத்தலை சாத்தனார் தான். அவர் வந்து கதையை இளங்கோவடிகள்கிட்ட சொல்லுவாரு. அப்ப இளங்கோவடிகள் என்ன சொல்லுவாருன்னா, உங்களுக்கு நல்லா கதை தெரிஞ்சிருக்கல, நீங்களே ஒரு புக்கா எழுதுங்கன்னு சொல்றாரு. ஆனா சீத்தலை சாத்தனார் என்ன சொல்றாருன்னா, கண்ணகியின் வரலாற்றை எழுத தகுதி உடையவர் இளங்கோவடிகளே என்று சொல்லி அவரே எழுத வேண்டும் என்று சொன்னவர் சீத்தலை சாத்தனார். சரியா? கதையை சொல்றது இவர் தான், ஆனா புக்கை நீங்க எழுதுனாதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, இளங்கோவடிகளை எழுத சொல்லிட்டாரு. நாலாவது பாருங்க, இளங்கோவடிகள் தன் நூலை சீத்தலை சாத்தனார் முன் அரங்கேற்றினார். இளங்கோவடிகளும் சரின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவாரு, அவரே வந்து புக்கா எழுதிருவாரு. நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிருவாரு. எழுதிட்டு அந்த புக்கை என்ன செய்யறாருன்னா சீத்தலை சாத்தனார் முன்னாடி வந்து அரங்கேற்றுறாரு. தவறு செய்தால், ஓகேவா, செய்முறையில செய்தால், தவறு செய்தால் பூதம் புடைத்து உண்ணும் இடம் பூத சதுக்கம். சரியா? பூதத்தின் பெயர் சதுக்க பூதம். இந்த மாதிரிலாம் நம்பிக்கை இருந்திருக்கு. அப்ப அதை வந்து அந்த புக்ல எழுதியிருக்காங்க. அரசன் தவறு செய்யினும் அமைச்சர்கள் நடுநிலை தவறினும் அவற்றை அறிவிக்க பாவை ஆடும் இடம் பாவை மன்றம். மழை வேண்டி எடுக்கப்படும் விழா இந்திர விழா. கோவலனின் குலதெய்வத்தின் பெயர் மணிமேகலை. அதனாலதான் என்ன பண்ணுவார்னா கோவலன் அவருடைய மகளுக்கு இந்த பேரை வைப்பார். சரியா? மாதவிக்கும் கோவலனுக்கும் பிறக்கிற மகளுக்கு. பூம்புகாரில் வாழ்ந்த ஏழு கற்புடை மகளிர் பற்றி கண்ணகி வஞ்சின மாலை என்ற காதையில் கூறுகிறாள். மதுரை எரிந்த நாள் ஆடி மாதம் கிருஷ்ணபட்சம் எட்டாம் நாள், கார்த்திகையும் பரணியும் சேர்ந்திருந்த வெள்ளிக்கிழமை. ஒரு நல்ல நாளா பார்த்து என்ன பண்ணிட்டாங்க, மதுரையை எரிச்சிட்டாங்க. சரியா? ஏன்னா அன்னைக்குதான் கோவலனை கொன்றிருப்பாங்க. சோ அன்னைக்குதான் என்ன பண்ணாங்க, கண்ணகி மதுரையை எரிச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பதினாலு நாள் வந்து மலையில உட்காந்து ரொம்ப கவலைப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு கடைசியா தேவர் உலகம் போயிருவாங்க. சரியா? குரவை என்பது ஏழு எட்டு ஒன்பது பேர் கைகோர்த்து ஆடும் ஆட்டம். முல்லை நில மக்களின் கூத்து ஆட்சியர் குரவையாகும். குறிஞ்சி நில மக்களின் கூத்து குன்றக்குறவை. துணங்கை என்பது ஆணும் பெண்ணும் தன் இடுப்பில் கையை வைத்துக் கொண்டு முன்னும் பின்னும் சாய்ந்து ஆடும் ஆட்டம். வல்லைப்பாட்டு என்பது உலக்கை பாட்டு. சரியா? உலக்கையை வச்சு குத்தும் போது பாடிட்டே குத்திட்டு இருப்பாங்க. காமணனின் மகன் அனிருத்தன், இந்திரனின் மகன் சயந்தன், சயந்தனின் காதலி ஊர்வசி. சரியா? சயந்தன் உலகில் தலைக்கோலாக பிறந்தான். நம்ம ரெண்டாவது கிளாஸ்ல பார்த்தோம், இல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? தலைக்கோலை வந்து இந்திரனின் மகன் சயந்தன் நினைச்சிட்டு தான் பூஜை எல்லாம் பண்ணுவாங்கன்னு. ஏன் அப்படின்னா சயந்தன் தான் வந்து தலைக்கோலா உலகத்துல பிறந்தானாமா. சரியா? அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் வந்து தலைக்கோல் எப்பெல்லாம் செய்யறாங்களோ அப்பெல்லாம் அந்த சயந்தன் நினைச்சிட்டு அதுக்கு பூஜை புனஸ்காரம் எல்லாமே பண்ணுவாங்க. ஊர்வசி உலகில் மாதவி என்ற பெயரில் பிறந்தாள். அந்த மாதவி வழிவந்தவள் தான் கோவலனின் மாதவி. சரியா? ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு. முன் ஜென்மத்துல, முன்னாடி ஜென்மத்துல வந்து இந்திரனோட மகன் சயந்தனா இருந்தவர் இந்த ஜென்மத்துல வந்து தலைக்கோலா பிறந்திருக்காரு. அப்ப அவருடைய காதலியா இருந்த ஊர்வசி என்னவா பிறந்தாங்கன்னா மாதவின்னு ஒரு பொண்ணா பிறந்திருக்காங்க. அந்த மாதவி வழி வந்தவங்க தான் இப்ப நம்ம பாடிக்கிற கோவலன் கதையில வர்ற மாதவி. சரியா?
முப்பத்தி ஒன்பது பாருங்க. சிலப்பதிகாரத்தில் உள்ள பாடல்களில் சில. பத்தினி கடவுளை பரசல் வேண்டும், இடைக்குல மடந்தைக்கு அடைக்கலம் தந்தேன், முள்ளுடை காட்டில் முதுநரி ஆகு, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே. ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. நாற்பது பாருங்க. சிலப்பதிகாரம் எந்த சமயத்தை சேர்ந்த நூல் அப்படின்னா சமண சமய நூல். நாற்பத்தி இரண்டு, நாட்டுப்புற பாடல்களுக்கு சிறப்பு தந்து இளங்கோவடிகளுக்கு அடுத்து பாடியவர் யார்? மாணிக்க வாசகர். சரியா? இளங்கோவடிகள் நாட்டுப்புற பாடல்களுக்கு ரொம்ப சிறப்பு கொடுத்துதான் வந்து பாடியிருப்பாரு. அதுக்கப்புறம் யாருன்னா Manikka Vasagar. Previous year questions பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று காப்பியம் படைத்தவர் யார்? இளங்கோவடிகள். கொஸ்டின் இரண்டு, நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? பாரதியார். இது ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழுல இருந்து எட்டு தடவை இதே கொஸ்டினை கேட்டு வச்சிருக்காங்க. சரியா? நான் ஒரு தடவை தான் இங்க கொண்டு வந்திருக்கேன், ஆனா இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கொஸ்டின் மூணு, அருவர் கிளைய நங்கை இறைவனை ஆளல் கண்டருளிய நங்கை எனப்படுபவர் யார்? பிடாரி. ஓகே. கொஸ்டின் நாலு, சரியான கூற்றை தேர்வு செய்க. இளங்கோவடிகள் பத்தி கேட்டிருக்காங்க. இளங்கோவடிகள் சேர மரபை சேர்ந்தவர், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர், அடிகள் நீரே அருளுக என்ற கூட்டுக்குரியவர், நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர். நீங்க நல்லா என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா கூற்றுக்குரியவர், கூறியவர், இது ரெண்டுக்குமே ரொம்ப டிஃபரன்ஸ் உண்டு. சரியா? டக்குன்னு பார்த்துட்டு மூணு வந்து தப்பு தானே நினைக்க கூடாது. அடிகள் நீரே அருளுகன் சொன்னது யாருன்னா சீர்தலை சாத்தனார் தான். ஆனா யார்கிட்ட சொல்லியிருக்காரு? இளங்கோவடிகள்கிட்ட தான் சொல்லியிருக்காரு. சரியா? அப்ப இந்த கூற்றுக்கு யார் உரியவர் அப்படின்னா இளங்கோவடிகள் தான். அப்ப அது கரெக்ட் தான். சரியா? நாட்டுதும் யாமோர் பாட்டுடைய செய்யுள்னு சொன்னது யாருதான்? இளங்கோவடிகள் தான். அதுவும் கரெக்ட் தான். அப்ப நாலுமே கரெக்ட் தான். சரியா? சோ கூற்றுக்குரியவருக்கும் கூறியவருக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம கன்ஃபியூஸ் ஆகுற இடம் அது. கொஸ்டின் ஐந்து, திங்கள் ஞாயிறு மலை என்று இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். கொஸ்டின் ஆறு, உரைப்பாட்டு மடை என்னும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். ஏழு, கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் எத்தனை நாட்கள் சேர நாட்டின் ஒரு குன்றின் மேலிருந்து தேவருலகம் சென்றாள் அப்படின்னா பதினாலு நாள், ரெண்டு வாரம். சரியா? மதுரையை எரிச்சு முடிச்சுட்டு ரெண்டு வாரம் கண்ணகி ரொம்ப அழுதுட்டு சோகமே வடிவா என்ன செஞ்சாங்கன்னா ஒரு குன்றின் மேல உட்காந்துருந்தாங்க. அதுக்கடுத்து அவங்க இறந்து என்ன செஞ்சாங்க? தேவலோகம் போயிட்டாங்க. கொஸ்டின் எட்டு, கோவலன் தன் தீது இழல் என்று யாரை குறிப்பிடுகிறான் அப்படின்னா மாதவியை. சரியா? இது நம்ம புக்ல எல்லாம் நம்ம கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. இதுவே ரிப்பீட் ஆக சான்ஸ் இருக்கு. கொஸ்டின் ஒன்பது, மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் எது? சிலப்பதிகாரம். நம்ம வந்து மாதவி அரங்கேற்றம் பண்ணும்போது இதெல்லாம் படிச்சோம், ஞாபகம் இருக்கா? மூன்று வகையான திரைகளை பத்தி படிச்சோம். ஓகேவா? கொஸ்டின் பத்து, ரெண்டு கூற்று கொடுத்திருக்காங்க. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. கரெக்ட் தான். சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே முப்பது காதைகளை கொண்டுள்ளன அப்படின்னாலும் கரெக்ட் தான். சரியா? சோ கூற்று இரண்டும் சரி. கொஸ்டின் பதினொன்னு, கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி அப்படின்னா சமண மதம்.
சமண மதம். ஓகே, கொஸ்டின் பன்னெண்டு, அல்லலுற்று ஆற்றாது அழுவாளை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி. இப்பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சிலப்பதிகாரம். கண்ணகி வந்து அவங்க கணவர் இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சு ரொம்ப அழுதுட்டு இருப்பாங்க இல்லையா? அப்ப சுத்தி இருக்கிற மதுரை மக்கள் என்ன செய்வாங்க? கவலைப்பட்டு அழுவாங்க. ஓகேவா? அதான் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் பதிமூணு, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்ற உண்மைக்கு சொந்தமான நூல் எது? சிலப்பதிகாரம். நம்ம பார்த்துக்கோ இல்லையா? சிலப்பதிகாரம் மூன்று உண்மைகளை கூறும். என்னதெல்லாம்? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். சரியா? இந்த மூணுமே சிலப்பதிகாரத்துடைய முக்கியமான மூணு உண்மைகள். கொஸ்டின் பதினாலு, சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் எது? எதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா ஆரண்ய காண்டம், புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். நமக்கு தெரியும் சிலப்பதிகாரத்துல வெறும் மூன்று காண்டங்கள் தான் உண்டு. எதெல்லாம்னா புகார், மதுரை, வஞ்சி மட்டும்தான். ஆரண்ய காண்டம் இங்க வராது. ஆரண்ய காண்டம் எந்த நூல்ல வரும்? கம்பராமாயணத்துல தான் வரும். அங்க படிச்சிருக்கோம் இல்லையா? கம்பராமாயணத்துல ஆறு காண்டங்கள் உண்டு. என்னெல்லாம் வருவாங்க? பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். ஆறு காண்டம் படிச்சிருக்கோமா? சோ ஆரண்ய காண்டம் இங்க வராது. சரியா? அது மட்டும்தான் தப்பு. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம்னு கேட்டிருக்காங்க. ஆரண்ய காண்டம் கிடையாதுங்கிறதுனால ஒண்ணு மட்டும் சரி அப்படிங்கிற ஆன்சர் தான் செலக்ட் பண்ணணும். சரியா? கொஸ்டின் பதினைந்து, நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். கொஸ்டின் பதினாறு, சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பேர் எது? உரையிடையிட்ட பாட்டுடைய செய்யுள். ஏன்னா வெறும் செய்யுள் மட்டும் உள்ள இருக்காது, உரைநடையும் நிறைய இருக்கும். சரியா? அதனாலதான் என்ன சொல்றாங்க? உரையிடையிட்ட பாட்டுடைய செய்யுள். கொஸ்டின் பதினேழு, சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என்று கூறியவர் யார்? தே போ மீனாட்சி சுந்தரனார். சரியா? கொஸ்டின் பதினெட்டு, தே போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை எது அப்படின்னா குடிமக்கள் காப்பியம்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இது வந்து நம்மளுக்கு ஓல்டு ஸ்டாண்டர்ட் லெவன்த் புக்ல ஒரு லெசனா கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இது ரொம்ப முக்கியம். தேப்போ மீனாட்சி சுந்தரனார் கொஞ்சம் முக்கியமானவர், ஏன்னா இவரும் நம்மளுக்கு பாடப்பகுதியில் இருக்கார். கொஸ்டின் பதினொன்பது, பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்க குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள என்று கூறும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். ஓகே, இந்த வரிகள் புக்ல இல்லை, பட் படிச்சுக்காங்க. கொஸ்டின் இருபது, காதல் கணவனை கண்டால் அவன் வாயில் தீதரு நல்லுரை கேட்பேனே ஈதொன்று. இப்பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சிலப்பதிகாரம். இருபத்தி ஒன்னு, ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம் எது? தலைக்கோல் அறிவை. ஓகேவா? கொஸ்டின் இருபத்தி ரெண்டு, நாடகமேத்தும் நாடக கணிகை என்று அழைக்கப்படுபவர் யார்? மாதவி. இருபத்தி மூணு, சிலப்பதிகாரத்திற்கு எவ் உரையாசிரியரின் உரை நூல் முழுமையும் கிடைத்துள்ளது அப்படின்னா நாமு வெங்கடசாமி நாட்டார். அரும்பத உரையக்காரரும் உரை எழுதியிருப்பாரு, அடியாருக்கு நல்லாரும் உரை எழுதியிருப்பாரு. ஆனா முழுசா கிடைச்சது யாருடைய உரை நூல் அப்படின்னா வெங்கடசாமி நாட்டாருடைய உரை நூல் தான். சரியா? கொஸ்டின் இருபத்தி நாலு, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை.
கொஸ்டின் இருபத்தி ஐந்து, பின்வருவனவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. என்னெல்லாம் கொடுத்திருக்காங்க? இரட்டை காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் ஒரு சமண காப்பியம். தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். இது எல்லாமே கரெக்டு தான். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் சீர்தலை சாத்தனான்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. சரியா? கொஸ்டின் இருபத்தி ஆறு, எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லூரு புன்கண் தீர்ந்தோ நன்றியும். இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சிலப்பதிகாரம். கண்ணகி வந்து புகார் நகரை ஆட்சி செய்த மன்னர்களோட சிறப்பை சொல்லுவாங்க இல்லையா? சிபி மன்னனுடைய சிறப்பை சொல்லுவாங்க, மனுநீதி சோழனுடைய சிறப்பை சொல்லுவாங்க இல்லையா? அப்பதான் அந்த லைன் வரும். கொஸ்டின் இருபத்தி ஏழு, குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகின்றது. அவ்வாறு அமைக்கப்பட்ட நூல் எது? சிலப்பதிகாரம். ஓகேவா? ஏன்னா கண்ணகி, மாதவி, கோவலன் இவங்கெல்லாம் சாதாரண குடிமக்கள் இல்லையா? அவங்கள வந்து பாட்டுடைய தலைவன் தலைவியா வச்சு பாடப்பட்டதுனாலதான் சிலப்பதிகாரம் குடிமக்கள் காப்பியம் அப்படிங்கிற பேரே பெற்றுச்சு. ஸோ அதை தான் கேட்டிருக்காங்க, சுத்தி வளைச்சு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் இருபத்தி எட்டு, என் கால் சிலம்பு மணியுடை அரியே இவ்வடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும்? மாணிக்கம். இந்த லைனை யார் சொல்லுவான்னா கண்ணகி சொல்லுவாங்க இல்லையா? என்னுடைய கால் சிலம்புல வந்து மாணிக்க பரல்கள் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த லைன்ல மணிங்கிறது மாணிக்கத்தை குறிக்கும். சரியா? கொஸ்டின் இருபத்தி ஒன்பது, பொறுத்துக. என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா கவுந்தியடிகள் அவங்க யாருன்னா ஒரு சமண துறவி. சரியா? மாதரி அப்படிங்கிறவங்க யாருன்னா ஒரு ஆயர்குல மூதாட்டி. கோவலன் கண்ணகியும் அவங்க வீட்டுலதான் போய் இருப்பாங்க. மாதவி நமக்கு தெரியும் மாநாயகனின் மகள். கண்ணகி யாரு? ஆடல் அரசி. சரியா? அப்ப எது கரெக்டா வரும்னு பாருங்க. மூணு கவுந்தியடிகள் வந்து சமண துறவி. ஸோ ஃபர்ஸ்ட் மூணு. மாதரி வந்து ஆயர்குல மூதாட்டி ஒன்னு, மாதவி வந்து ஆடல் அரசி நாலு, கண்ணகி மாநாயகனின் மகள் ரெண்டு. ஸோ மூணு ஒன்னு நாலு ரெண்டு, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கொஸ்டின் முப்பது பார்ப்போம். கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலப்படுத்தப்பட்டனர் அப்படின்னா மாதரி என்னும் மூதாட்டியிடம். சரியா? முப்பத்தி ஒண்ணு, களையாத துன்பம் இக்காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இதுவென்கோல் இங்கனம் கூறியவர் யார்? இந்த லைன் யார் சொல்லுவா அப்படின்னா கண்ணகி ரொம்ப அழுது துடிச்சிட்டு இருக்கும் போது கண்ணகியை சுத்தி இருக்கிற மதுரை மக்கள் தான் அதை சொல்லுவாங்க. சரியா? இந்த மாதிரி ஒரு துன்பத்தை போய் மன்னர் செஞ்சுட்டாரே, எப்பவுமே இப்படி செஞ்சது இல்லையே, இவ்வளவு நாள் வளையாத செங்கோல் இன்னைக்கு வளைஞ்சிருச்சே அப்படின்னு கவலைப்பட்டு சொல்றது யாருன்னா மதுரை மக்கள் தான். கொஸ்டின் முப்பத்தி ரெண்டு, பொருந்தாத இணையை காண்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு திருக்குறளை யார் புகழ்ந்தாங்க அப்படின்னா பாரதிதாசன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்னது கணியன் பூங்குன்றனார். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், இது எந்த நூல்ல வரும்னா சிலப்பதிகாரம். அதை எழுதினவர் இளங்கோவடிகள். அப்ப அதுவும் கரெக்ட். அழுது அடியடைந்த அன்பர், இது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மாணிக்க வாசகரை தான் அழுது அடியடைந்த அன்பர்னு சொல்லுவாங்க. இவங்க திருமூலர்னு கொடுத்துருக்காங்க. சோ தப்பு. சரியா?
கொஸ்டின் முப்பத்தி மூணு, ஒற்றுமை காப்பியம் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். அடுத்து ஒரு பொறுத்துக. நூல் நூலாசிரியர். சிலப்பதிகாரத்தை எழுதினது யாரு? இளங்கோவடிகள். மூணு. மணிமேகலை எழுதினது சீத்தலை சாத்தனார். நாலு. சீவக சிந்தாமணி எழுதினது திருத்தக்க தேவர். ஒன்னு. குண்டலகேசி எழுதினது நாதகுத்தனார். சரியா? அப்ப மூணு நாலு ஒன்னு ரெண்டு ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் முப்பத்தஞ்சு, மறுபடியும் ஒரு பொறுத்துக. பிடர்த்தலை எரியவர். ஓகே, இது வந்து கண்ணகி வந்து அரசர்கிட்ட போய் நீதி கேட்க போகும்போது வாயிற்காவலன் வந்து அரசன்ட்ட போய் சொல்லுவான் இல்லையா, இந்த மாதிரிலாம் இல்ல, ஆனா இதெல்லாம் விட பயங்கரமா ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஹைப் கொடுப்பாரு வாயில் காவலர். அப்ப என்னெல்லாம் சொல்லுவாருன்னா, பிடர்த்தலை எரியவர் அப்படிங்கிறவங்க கொற்றவை. சரியா? அதாவது தப்பு செஞ்சவங்களோட கழுத்தை வெட்டி தலையை வெட்டி அவங்க தலையை கையில வச்சிருப்பாங்க, அப்படிப்பட்ட கொற்றவை கிடையாது அப்படிம்பாரு. எழுவரில் இளையவர் யாருன்னா பிடாரி. எழுவரில் இளைய நங்கையான பிடாரின்னு கொடுத்திருப்பாங்க. சோ அந்த பிடாரியும் வரல. இறைவனை நடனமாட செய்தவர் யாருன்னு பார்த்தோம்னா பத்ரகாளி. அந்த பத்ரகாளியும் வரல. தாருகன் மார்பை பிளந்தவர் யாருன்னா துர்க்கை. அந்த துர்க்கையும் வரல. ஆனா இவங்க எல்லாரையும் விட பார்க்க வந்து ரொம்ப கோபம் உள்ளவங்களா வந்திருக்காங்க ஒருத்தங்க அப்படின்னு வாயிற்காவலன்னு சொல்லுவாரு. ஸோ அங்கதான் அந்த லைன்ஸ்லாம் வரும். சரியா? ஸோ நமக்கு தெரிய வேண்டியது என்னதுன்னா, பிடர்தலை எறிந்தவர் யாருன்னா கொற்றவை, எழுவரில் இளையவர் பிடாரி, இறைவனை நடனமாட செய்தவர் பத்ரகாளி, தாருகன் மார்பை பிளந்தவர் துர்க்கை. இன்னொன்னு ஒண்ணு இருக்கும், அதாவது காட்டை வந்து இருப்பிடமாக கொண்டவர்னு இருக்கும். அப்படி கேட்டாங்கன்னா காளி மட்டும். சரியா? நடனமாட செய்தவர்னா பத்ரகாளி, காடை வந்து இருப்பிடமாக கொண்டவள் யார் அப்படின்னா காளி. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு ஆப்ஷன் வந்து நாலு மூணு ரெண்டு ஒன்னு டி தான் கரெக்ட். கொஸ்டின் முப்பத்தி ஆறு, கண்ணகி என்னும் சொல்லின் பொருள் என்ன? மேல பார்த்தோம் இல்லையா, கண்களால் நகுபவள். கொஸ்டின் முப்பத்தி ஏழு, கோவலன் கொட்டல் என வழங்கப்படும் இடம் எது அப்படின்னா கோவலன் பொட்டலம் விரித்து உணவருந்திய இடம். எப்படிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்க ஆப்ஷன். ஸோ கோவலன் பொட்டல் அப்படின்னா கோவலன் கொலை செய்யப்பட்ட இடம். சரியா? கொஸ்டின் முப்பத்தி எட்டு, தண்டமிழ் ஆசான் நன்னூல் புலவன் என்று சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் யார்? இளங்கோவடிகள். முப்பத்தி ஒன்பது, மன்னன் வாய் முதல் தெரித்தது மணியே, மன்னவன் வாயில் தெரித்த மணி எது அப்படின்னா மாணிக்கம். அதாவது கொண்டு வந்து வச்ச அந்த சிலம்பை வந்து கண்ணகி எடுத்து ஓங்கி உடைப்பாங்க இல்லையா, அப்ப ஒரு மணி என்ன செய்யும்னா அரசருடைய உதட்டுல பட்டு தெரிக்கும். அது என்ன மணினா மாணிக்கப்பரல். ஏன்னா அது கண்ணகியோட சிலம்பு, கண்ணகியோட சிலம்புல மாணிக்கப்பரல்கள் தான் இருக்கும். ஆனா பாண்டிய மன்னனுடைய மனைவியோட சிலம்புல என்ன இருக்கும் அப்படின்னா முத்து பரல்கள் இருக்கும். சரியா? இதை வச்சுதான் கண்டுபிடிப்பாங்க கோவலன் வந்து திருடல, கோவலன் வந்து கண்ணகியோட சிலம்பை தான் கொண்டு வந்தாரு, தெரியாம வந்து மன்னர் கொலை பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தெரிய வரும்.
கொஸ்டின் நாற்பது பொறுத்துக. சிலப்பதிகாரம் அதாவது அது எப்படிப்பட்ட காப்பியம்னு கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரம் நமக்கு தெரியும், குடிமக்கள் காப்பியம். சரியா? மணிமேகலைங்கிறது சீர்திருத்த காப்பியம். சீவக சிந்தாமணிங்கிறது வர்ணனை காப்பியம். குண்டலகேசி சொற்போர் காப்பியம். ஸோ மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேவா? கொஸ்டின் நாற்பத்தி ஒன்று இன்னொரு பொறுத்துக. யாருடைய கூற்று? சரியா? எந்தெந்த கூற்றை யார் யார் சொன்னாங்கன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். தேரா மன்னா செப்புவது உடையேன், இதை யார் சொன்னாங்கன்னா கண்ணகி. சரியா? சோ நீதி தவறிய மன்னனே உன்னிட்ட நான் ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு கண்ணகி சொல்லியிருப்பாங்க இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் வந்து த்ரீ கண்ணகி தான் சொன்னாங்க. தீயும் கொல்லா தீவினை யாட்டினேன், இது யார் சொல்லுவாங்க அப்படின்னா ஆதிரை. இவங்க வந்து மணிமேகலையில வர கேரக்டர். சரியா? நம்ம அடுத்து மணிமேகலையை பார்க்கும்போது இவங்களை பத்தி பார்ப்போம். சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக்குக அப்படின்னு யார் சொன்னாங்கன்னா மணிமேகலை. சரியா? சீரடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவன், இது யார் சொன்னாங்கன்னா நம்ம கோவலர். அவர் வந்து கண்ணகிட்ட சிலம்பு வாங்கிட்டு போகும்போது இந்த வார்த்தைகளை சொல்லுவார். சரியா? ஸோ அப்போ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஒன்று ரெண்டு, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஓகேவா? ஸோ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக பார்த்தாச்சு. நிறையா கொஸ்டின் ரிப்பீட்டடாக இருந்துச்சு. ரிப்பீட்டடாக இருந்தால் தான் நாங்கள் கொண்டு வரல. சரியா? ஒரு தடவை மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் இருக்கிற எல்லா கொஸ்டினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அண்ட் நம்ம ஆல்ரெடி ரெண்டு பார்ட் கொடுத்தாச்சு வீடியோஸ், அது ரெண்டையுமே ஃபுல்லாக படிச்சிருங்க. நம்மளுக்கு ஓல்டு புக்கும் முக்கியம், நியூ புக்கும் முக்கியம். நியூ புக்கு தான் முக்கியம்னு சொல்லிட்டு ஓல்டு புக்கை படிக்காம இருக்காதீங்க. ஏன்னா அதுல இருந்து கொஸ்டின் கண்டிப்பா வரும். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, பிடாரி, கொற்றவை, காளி, இதெல்லாமே ஓல்டு புக்ல தான் இருக்கு. சரியா? ஸோ ரெண்டு புக்குமே முக்கியம், நல்லா படிச்சு முடிச்சிருங்க. அண்ட் இதோட நம்ம சிலப்பதிகாரம் முடிக்கிறோம். அடுத்து நம்ம மணிமேகலை படிப்போம். சரியா? ஸோ குயிக்கா அன்னன்னைக்கு கொடுக்குற வீடியோ அன்னன்னைக்கு படிச்சு முடிச்சிருங்க. டெஸ்ட்டை கரெக்டாக எழுதி மார்க்கெல்லாம் அப்டேட் பண்ணுங்க. அண்ட் இந்த பிடிஎஃப்லாம் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா Whatsapp பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you.